Hi guys, welcome back to my channel. நான் தான் உங்கள் Asvinie. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, ஸ்ரீ வீராஸ் கிரியேஷன்ஸ்லேருந்து பட்டு சாரி collections தான் வந்து பார்க்க போகிறோம். ரொம்பவே பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கலெக்ஷன்ஸ்லேருந்து ஸ்டார்ட் பண்ணி ரொம்ப ப்ரைஸ் ரேஞ்ச் அதிகமாக இருக்கக்கூடிய சாரி collections வரைக்கும் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து இப்போ நம்ம பார்த்துட்ருக்க சாரி collections என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, போச்சம்பள்ளி தான் வந்து பார்த்துட்ருக்கோம். இது வந்து உங்களுக்கு சாஃப்ட் சில்க் மெட்டீரியலில் வந்து கொடுத்துருக்காங்க. இதோட ப்ரைஸ் வந்துட்டு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப கம்மி தான். ஸ்க்ரீனில் வந்து கொடுத்துட்றேன். இதில் ஏகப்பட்ட கலர்ஸ், ஏகப்பட்ட designs அவைலபிளாக இருக்குது. இதில் ரெண்டு மூணு பேட்டர்ன்ஸும் வந்து அவைலபிளாக இருக்குது. இதோட ப்ரைஸ்லாம் ரொம்ப ரொம்ப கம்மி தான். ஸ்க்ரீனில் வந்து கொடுத்துட்றேன். போச்சம்பள்ளியிலே உங்களுக்கு காட்டனும் அவைலபிளாக இருக்குது. இது மாதிரி செமி சில்க்லேயும் வந்து அவைலபிளாக இருக்குது. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது செமி சில்க் கேட்டகரி தான் வந்து பார்த்துட்ருக்கோம். எப்பயுமே வீராஸில் சூப்பர் ஹிட் கலெக்ஷன்ஸ்னால் இந்த saree with aari work blouse collections தான் இப்போ ரொம்ப ட்ரெண்டில். நம்ம சேனல்லையே நம்ம நிறைய வீடியோஸ் வந்து போட்டுட்டோம். ப்ரைஸ் பார்த்தோன்னா த்ரீ தௌசண்ட்க்கு வந்துட்டு உங்களுக்கு வித் ஆரி ஒர்க் ப்ளவுஸோட வந்து வரக்கூடிய இந்த ஒரு கலெக்ஷன்ஸ் ரொம்பவே நல்லா இருந்துச்சு. இதிலே ரெண்டு மூணு டைப் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த வீடியோ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை Subscribe பண்ணிவிட்டு கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி அதில் ஆல் ஆப்ஷனையும் செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நியூ வீடியோஸ் எல்லாத்தையும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டும் பாருங்கள். இதிலே ரெண்டு மூணு designs அவைலபிளாக இருக்குது. இந்த மாதிரி சாஃப்ட் சில்க் சாரீஸும் இருக்குது, விசிறி மடிப்பு சாரீஸும் இருக்குது. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த சாஃப்ட் silk sarees ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு. இதோட ப்ரைஸ் இந்த தடவை வந்துட்டு ஃபோர் தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் ரேஞ்சில் வந்துட்டு நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து வச்சுருக்காங்க. லாஸ்ட் வீடியோலாம் ரம்ஜான் டைமில் போட்ட வீடியோஸ்லலாம் பார்த்தீங்கன்னா டூ ஃபைவ்லேருந்து த்ரீ தௌசண்ட்குள்ளே இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் வந்து காமிச்சிருப்பேன். இந்த தடவை வந்துட்டு ஃபோர் தௌசண்ட் அபோவ் இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் ரொம்பவே ப்ரீமியமாக ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு. ப்ளவுஸை பொறுத்த வரைக்கும் நல்லா ஹெவியாக வந்து ஒர்க் பண்ணியிருக்காங்க. சாரியோட குவாலிட்டி ரொம்ப ரொம்ப சாஃப்டாக ரொம்ப நல்லா இருந்துச்சு. இது வந்து பியூர் சில்க் கிடையாது, கண்டிப்பாக நீங்கள் கேட்பீங்க. சாஃப்ட் சில்கில் வந்து கொடுத்துருக்காங்க. செமி சில்க் சாரீ தான். ப்ளவுஸ் வந்து நல்லா ஹெவியாக வந்து கொடுத்துருக்காங்க. நிறைய கலர்ஸ், நிறைய designs வந்து அவைலபிளாக இருக்குது. இந்த ஒரு குவாலிட்டி ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு. நெக்ஸ்ட் இதுலேயே இந்த மாதிரி வந்து லைட்டர் ஷேடில் இருக்கக்கூடிய சாரீ கலெக்ஷன்ஸும் வந்து இருந்துச்சு. இதோட ப்ரைஸ் வந்து நான் ஸ்க்ரீனில் கொடுத்துட்றேன். இதுலேயும் வந்துட்டு வித் ஆரி ஒர்க் ப்ளவுஸோடு உங்களுக்கு வந்து வருது. இதில் ஒரு ஸ்பெஷல் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, உங்களுக்கு இந்த மாதிரி உங்களுக்கு வந்துட்டு டோரிஸ் வந்து கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு வந்து ஃபுல்லாக பல்லுவில் இந்த மாதிரி டோரிஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகாக இருந்துச்சு. இதோட ப்ரைஸும் வந்து நான் ஸ்க்ரீனில் கொடுத்துட்றேன்.
இதிலே இன்னொரு டிசைன் இருந்துச்சு. அது வந்து உங்களுக்கு எம்ப்ராய்டரி பண்ண பார்டர் வச்ச மாதிரி இந்த ஒரு சாரீ. பார்டர் வந்து கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ட்ரெண்டிங்கில் இருந்துச்சுல, அந்த சாரீ மாதிரி இப்போ திருப்பி வந்து கொண்டு வந்திருக்காங்க. இதுலேயும் வித் ஆரி ஒர்க் ப்ளவுஸோடு வந்து வருது. இதோட ப்ரைஸும் ரொம்ப கம்மி தான், டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் வந்து உங்களுக்கு நிறையவே அவைலபிளாக இருக்குது ஸ்ரீ வீராஸ் கிரியேஷன்ஸில். ஸ்ரீ வீராஸ் கிரியேஷன்ஸோட வெப்சைட், அதுக்கப்புறம் வந்துட்டு அவங்களோட வாட்ஸ்அப் நம்பர் எல்லாமே கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். நம்மளோட குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கிட்டிங்கனாலும் ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பரை பார்த்து குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி sarees வந்து நம்மளும் வந்து சேல் பண்ணிகிட்ருக்கோம். நம்ம குரூப்பில் ஜாயின் பண்ணிவிட்டு நம்மக்கிட்ட கூட நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். முடிஞ்ச வரைக்கும் வந்து ஸ்டோரை விசிட் பண்ணிங்கன்னா நிறைய sarees வந்து நீங்கள் எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம். நீங்கள் ஆன்லைனில் பார்க்குறத விட வந்துட்டு ஸ்டோருக்கு போனீங்கன்னா சாரியை தொட்டு பார்த்து ஃபீல் பண்ணி நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்துட்டு தௌசண்ட் அபோவ் இருக்கக்கூடிய ப்ரீமியம் குவாலிட்டியில் இருக்கக்கூடிய சாரீ கலெக்ஷன்ஸ் தான் வந்து பார்த்துட்ருக்கோம். இந்த சாரியோட குவாலிட்டி பாருங்கள். ஆனால் இதோட ப்ரைஸ் வந்துட்டு just thousand six fifty rupees தான் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி உங்களுக்கு தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்ல ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ், ப்ரீமியம் கலெக்ஷன்ஸாக வந்து வச்சுருக்காங்க. எல்லாமே செமி silk sarees தான். ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு. இந்த மாதிரி sarees வந்து நீங்கள் இங்கே பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு ஜென்ஸுக்கும் வந்து ஷர்ட்டும் நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஜென்ஸ் செக்ஷனில் இது மாதிரி சாரீக்கு வந்து மேட்ச் பண்ணுற மாதிரி கலர்ஸில் வந்துட்டு உங்களுக்கு ஃபேமிலி காம்போவும் வந்து கிடைக்குது. இப்போ நான் காமிச்சிட்டு இருந்த சாரீ எல்லாமே இந்த சாரீ தான். இது வந்து ஜஸ்ட் தௌசண்ட் சிக்ஸ் ஃபிஃப்டி ருபீஸில் நிறைய கலர்ஸ், நிறைய டிசைன்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. இது மாதிரி வந்துட்டு வீராஸ் கிரியேஷன்ஸில் அடிக்கடி இந்த ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கலெக்ஷன்ஸ் வரும். ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். அதை வந்து மிஸ் பண்ணாமல் பர்ச்சேஸ் பண்ணிடணும். நெக்ஸ்ட் வந்துட்டு இப்போ பார்க்குறது எல்லாமே பியோர் காஞ்சிபுரம் silk sarees தான் வந்து பார்க்க போகிறோம். இதெல்லாமே வெட்டிங் sarees. இதெல்லாமே வந்துட்டு ரொம்ப ஹெவி ப்ரைஸில் இருக்கக்கூடிய sarees தான். இங்கே வந்துட்டு எயிட் தௌசண்ட்லேருந்து twenty five thousand, thirty thousand வரைக்கும் நிறைய sarees அவைலபிளாக இருக்கும். இப்போ வந்துட்டு இங்கே டிஸ்பிளேல இருக்க sarees எல்லாமே உங்களுக்கு சும்மா காமிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து காமிச்சிருக்கேன். கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும்ல நெக்ஸ்ட் டைம் வந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணும்போது, அதுக்காக தான் வந்து காமிச்சிருக்கேன். இப்போ பார்த்துட்ருக்க இந்த சாரீ வந்துட்டு ரொம்ப அழகாக இருந்துச்சு. இதோட ப்ரைஸ் வந்துட்டு டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் கிட்டே இருக்குது அப்படின்னு நினைக்கிறேன். சாரி ஃப்ரெண்ட்ஸ், நான் டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் இருக்கும் அப்படின்னு நினச்சி தான் வந்து சொன்னேன். ஆனால் twenty thousand three hundred rupees தான். பார்க்குறதுக்கு ஒரு thirty five thousand to forty thousand இருக்கக்கூடிய சாரீ ஒர்த் வந்து அந்த சாரியில் இருந்துச்சு. அந்த அளவுக்கு ஹெவியான work, pure Kanchipuram silk saree. எந்த அளவுக்கு குவாலிட்டியாக இருக்குது பாருங்கள். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இவங்களோட ஷாப் வந்துட்டு ஹோல்சேல் ஷாப்னால இவங்க வந்துட்டு எல்லா sarees, blouse எல்லாமே வந்துட்டு உங்களுக்கு ஹோல்சேலில் வந்து கொடுப்பாங்க. ஒரு பீஸ் எடுத்தால் கூட போதும். நிறைய பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு டிஸ்கவுண்ட்டும் வந்து கிடைக்கும். இது மாதிரி ஹெவியாக இருக்கக்கூடிய, கிராண்டாக இருக்கக்கூடிய காஞ்சிபுரம் silk sarees எல்லாமே வெளியில் வாங்குறத விட கண்டிப்பாக இங்கே வந்து ப்ரைஸ் கம்மியாக தான் கிடைக்கும்னு நான் வந்து சொல்லுவேன், அடித்து சொல்லுவேன். அந்தளவுக்கு வந்துட்டு இங்கே வந்து ப்ரைஸ் கம்மியாக இருக்கும். நானும் நிறைய ஷாப்புக்கெலாம் போகிறேன்ல, அங்கெல்லாம் பார்க்குறத வச்சு சொல்கிறேன்.
இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க sarees எல்லாமே ப்ரைஸ் ரேஞ்ச் ரொம்பவே அதிகமாக இருக்கக்கூடிய சாரீ கலெக்ஷன்ஸ் தான் வந்து பார்த்துட்ருக்கோம். நெக்ஸ்ட்டு வந்துட்டு உங்களுக்கு கொஞ்சம் ப்ரைஸ் ரேஞ்ச் கம்மியாக இருக்கக்கூடிய சாரீஸும் வந்து இந்த வீடியோவில் காமிச்சிருக்கேன். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் வீடியோவை ஃபுல்லாக வந்து பாருங்கள். இந்த வீடியோ ஃபர்ஸ்ட் டைம் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் சீக்கிரமாகவே ஃபிஃப்டி தௌசண்ட் சப்ஸ்கிரைபர் ரீச் பண்ணோம். அதுக்கு உங்களோட ஹெல்ப் எனக்கு ரொம்ப ரொம்ப தேவை. இந்த ஒரு சாரீ பாருங்கள் எவ்வளோ ப்ரிட்டியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இதோட ப்ரைஸ் வந்துட்டு டுவெல் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் தான். ரொம்ப அழகாக இருந்துச்சு. இந்த மாதிரி நிறைய அழகழகான சாரீஸ்லாம் வந்து இங்கே ஸ்ரீ வீராஸ் கிரியேஷன்ஸில் நம்ம பார்க்க முடியும். நெக்ஸ்ட்டு வந்துட்டு இங்கே ஆரி ஒர்க் ப்ளவுஸும் வந்து அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு ஜஸ்ட் டூ தௌசண்ட் ருபீஸ்லேருந்தே வந்துட்டு ரொம்ப கிராண்டாக இருக்கக்கூடிய ப்ரைடல் வியர் ப்ளவுஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. அதனால் வந்துட்டு கண்டிப்பாக செக் பண்ணாமல் வந்துடாதீங்க. ஷாப்பை விசிட் பண்ணிங்கன்னா தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ரேஞ்சில் இருக்கக்கூடிய ஆரி ஒர்க் ப்ளவுஸ் வந்து லாஸ்ட் டைம் நான் வந்து காமிச்சிருந்தேன். ரொம்ப கிராண்டாக ரொம்ப ப்ரிட்டியாக இருந்துச்சு. டிசைனும் வந்து யூனிக்காக இருந்துச்சு. இந்த மாதிரி ட்ரெடிஷ்னலாக இருக்கக்கூடிய சாரீ கலெக்ஷன்ஸும் இங்கே வந்து அவைலபிளாக இருக்குது. இப்போ நம்ம பார்க்க போகிற sarees எல்லாமே six thousand, seven thousand, eight தௌசண்டில் இருக்கக்கூடிய ரேஞ்சஸில் இருக்கக்கூடிய sarees தான் வந்து பார்க்க போகிறோம். நிறைய ட்ரெடிஷ்னலான sarees வந்து அவைலபிளாக இருக்கும். காஞ்சிபுரம் sarees தான் இது எல்லாமே ரொம்ப ப்ரிட்டியாக இருந்துச்சு. இதுலேயே கொஞ்சம் மாடர்ன் டச்சில் இருக்கக்கூடிய ஒன்று ரெண்டு சாரீஸும் வந்து நம்ம பார்க்கலாம். மிக்ஸ் பண்ணி வந்து வச்சுருந்தாங்க. இது வந்து ரொம்பவே வந்துட்டு நல்லா இருந்துச்சு. ரொம்ப ட்ரெடிஷ்னலாக இருந்துச்சு. இந்த கலர் வந்து நிறைய பேருக்கு பிடிக்கும். மாம்பழ எல்லோ சொல்லுவாங்கள்ல அந்த கலர். இப்போ பார்த்துட்டு இருக்க சாரீஸ்லாம் அந்த ஒயிட் கலரில் வந்துட்டு ப்ரைஸ் டேக் தான் வந்து எழுதி வச்சுருக்காங்க. ஒரு ஒரு சாரீக்கும் என்ன ப்ரைஸ் அப்படின்னு சொல்லிட்டு அதில் வந்துட்டு எழுதி வச்சுருக்காங்க. இப்போ பார்த்துட்டு இருக்கிறதெல்லாம் நைன் தௌசண்ட் ரேஞ்சில் இருக்கக்கூடிய சாரீ கலெக்ஷன்ஸ் தான் நிறைய வந்து பார்த்துட்ருக்கோம். அதுலேயும் வந்துட்டு இப்போது செவன் தௌசண்ட் ரேஞ்சில் இருக்கக்கூடிய சாரீஸில் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி நிறைய டிசைன்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க sarees எல்லாமே பியூர் காஞ்சிபுரம் silk sarees தான். இது எதுவுமே நம்ம வந்து ஹேண்ட் வாஷ் பண்ண முடியாது. இது ட்ரை வாஷ் மட்டும்தான் பண்ண முடியும். இங்கே வந்து ஃபைவ் தௌசண்ட்லேருந்து செவன் தௌசண்ட்குள்ளே இருக்கக்கூடிய சாஃப்ட் சில்க் சாரீஸும் நிறைய அவைலபிளாக இருக்குது. ரொம்பவே ப்ரிட்டியான சாரீஸ்லாம் லாஸ்ட் வீடியோவில் நான் வந்து காமிச்சிருக்கேன். ரம்ஜான் டைமில் போட்ட வீடியோவில் நிறைய வீடியோவில் வந்து நான் காமிச்சிருக்கேன். ரொம்ப அழகழகான சாரீஸ்லாம் வந்துட்டு ஃபைவ்லேருந்து செவன் தௌசண்ட்குள்ளே செம்ம சாஃப்ட் சில்க் சாரீஸ்லாம் அவைலபிளாக இருக்குது. அதுக்கப்புறமா இந்த மாதிரி கிராண்டாக ஹெவியாக ஒர்க் பண்ண ஆரி ஒர்க் வித் ப்ளவுஸ் வருது பார்த்தீங்களா, இந்த சாரீ கலெக்ஷன்ஸ்லாம் உங்களுக்கு எயிட் தௌசண்ட்லேருந்து டென் தௌசண்ட்குள்ளே இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் நிறையவே வந்து வச்சுருக்காங்க. இதோட இந்த வீடியோவை கம்ப்ளீட் பண்ணிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. நெக்ஸ்ட் வீடியோ பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான சாரீ கலெக்ஷன்ஸ் வீடியோ தான் வந்து பார்க்க போகிறோம். அதனால் மிஸ் பண்ணாமல் பார்க்கணும்ல, அதனால சொல்கிறேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி அதில் ஆல் ஆப்ஷனையும் செட் பண்ணிக்கோங்க.
அப்போதான் நியூ வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நீங்களும் அடுத்தடுத்த வீடியோஸ் பார்க்குறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ரெகுலராக நம்ம சேனலில் இது மாதிரி sarees videos வந்து வந்துகிட்டே இருக்க போது அதை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கணும்ல. இப்போ பார்த்துட்டு இருக்க sarees எல்லாமே நெக்ஸ்ட் வீடியோவில் வரப்போகுது. அதனால் அதெல்லாம் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை Subscribe பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Tata, bye bye.